நாகை மாவட்டம் வேதாரண்யம் பள்ளிக்கு வந்த அமெரிக்க மாணவர்கள் தமிழில் பேசி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினர். வேதாரண்யத்தில் உள்ள கஸ்தூரிபாய் காந்தி குருகுலம் பெண்கள் பள்ளிக்கு அமெரிக்காவில் உள்ள தமிழ் சங்கத்தின் முன்னாள் தலைவி கவிதா என்பவர் தலைமையில் அமெரிக்காவை சேர்ந்த 6 பள்ளி மாணவர்கள் உட்பட 9 பேர் வருகை தந்தனர். கடந்த 16ஆம் தேதி முதல் இவர்கள் குருகுல பள்ளியில் தங்கி வகுப்பறையில் பாடம் நடத்தியும் தமிழ் பாடல்கள் பாடியும் அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளனர்.
என்னோட குழந்தைங்களை கூப்பிட்டுண்டு இன்னும் நிறைய ஒரு 4-5 குழந்தைங்களை கூப்பிட்டுண்டு குருகுலத்துக்கு வந்து ஒரு கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி, அதாவது ஒரு கலாச்சார பரிமாற்றம், அதற்காக வந்திருக்கோம். இந்த குழந்தைங்கள் எப்படி இருக்காங்க, எங்க குழந்தைங்க இவங்க கிட்ட இருந்து என்ன கத்துக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன கொடுக்க முடியும், இவங்க கிட்ட இருந்து என்ன கத்துக்க முடியும்னு ஒரு கலாச்சார பரிமாற்றத்துக்காக வந்திருக்கோம்.
இது தொடர்பாக பேசிய அமெரிக்க மாணவிகள் தமிழர்கள் மிகவும் பாசத்துடன் பழகுகின்றனர் என்றும் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லோரிடத்திலும் பரவலாக உள்ளதாகவும் ஆச்சரியம் தெரிவித்தனர்.
இவங்களுக்கு நல்லா வந்து இப்படி குறுக்கிறதுக்குன்னு கத்துண்டேன் இவங்க கிட்ட இருந்து. இப்படி டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறதுக்கு, தமிழ் எழுதுனது கத்துண்டேன் இவங்க கிட்ட இருந்து. இவங்க ரொம்ப பாசமா இருக்காங்க. நான் எல்லாரும் வந்து லவ் பண்ணுறேன். இங்க ரொம்ப வந்து கியூட்டா இருக்காங்க எல்லாரும். வந்து நான் வந்து அவங்க நிறைய கற்றுக் கொடுத்தாங்க இப்படி வந்து பாசமா இருக்கணும்னு.